ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். முத்து அவங்க அப்பாவை ஸ்கூல்ல இறக்கி விட்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது கிறிஷும் கிறிஷோட பாட்டியையும் ரோட்ல பாக்குறாங்க. கிறிஷோட பாட்டியை அடிபட்டு கிடக்குறாங்க. உடனே கார்ல ஏத்திட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாரு. முத்து கிறிஷ் கிட்ட, என்னடா உங்க அம்மா எங்க? உங்க அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லி தானே பாட்டி சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல மாமா அது வந்து சரிடா, உங்க அம்மாக்கு போனாவது பண்ணி சொல்லலாம், போன் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லும்போது கிறிஷ் வேகமா ஓடி போய் போன் எடுத்துட்டு வரான். என்ன நம்பர்னு சொல்லுடா அப்படின்னு முத்து கேக்குறாரு. கிறிஷ் போனை நோண்டி பார்த்துட்டு ஏதோ ஒண்ணு யோசிக்கிறான். இந்த நம்பர் தான் அப்படின்னு எடுத்து கொடுக்கறான். கல்யாணின்னு சேவ் பண்ணிருக்காங்க. உங்க அம்மா பேர் கல்யாணியா அப்படின்னு முத்து கேட்டுட்டு கிறிஷ் கொடுத்த அந்த போன்ல இருந்தே போன் பண்ணலான்னு ட்ரை பண்றாரு. ரோஹிணிக்கு போன் வருது. என்ன இந்த நேரத்துல போய் அம்மா போன் பண்றாங்க அப்படின்னு கட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் போன் பண்றாரு. போனை எடுத்த உடனே ரோஹிணி, அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா, இப்ப நான் முக்கியமான இடத்துல இருக்கேன், மனோஜ் கூட இருக்கிறேம்மா, இப்ப போய் நீ போன் பண்ணிருக்க, ஒரு தடவை கட் பண்ணுனா நீ புரிஞ்சுக்கிற வேண்டாமா அப்படின்னு ரோஹிணி பதில் சொல்றாங்க. முத்து அப்படியே அமைதியா இருக்காரு. என்னது மனோஜ் கூடயா, கேட்டா பார்லர் அம்மா குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சு அமைதியா இருந்துடுறாரு. கிறிஷ் கிட்ட வந்து கேக்குறாரு, உங்க அம்மாவோட பேர் என்னடா அப்படின்னு. அது வந்து மாமா அது வந்து அப்படின்னு கிறிஷ் வளர்றான். என்னடா போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு மறுபடியும் போன் ட்ரை பண்றாரு முத்து. மறுபடியும் கட் ஆயிடுது. ரோஹிணியும் மனோஜும் போய் விஜயா கிட்ட, ரோஹிணிக்கு ஏதோ ஒரு வேலை இருக்காமா, ரோஹிணி என்னையும் கூப்பிடுறா, ரிசார்ட்ல ரூம் போட்டு தராங்களாம், நானும் போய் ரோஹிணியோட ஒரு நாள் தங்கிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேக்குறாங்க. விஜயா உடனே, ஏய் எதுக்குடா இவளோட போய் தங்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒண்ணும் போக தேவையில்ல அப்படின்னு கோவமா பேசுறாங்க. மா என்னம்மா ரோஹிணி தனியா எப்படிமா போவா, நானும் கூட போறேன், அந்த கல்யாண வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் இதெல்லாம் நம்ம கடையில இருந்து வாங்குவாங்கன்னு தான் ரோஹிணி சொன்னா, அவ ஏதோ கிளைண்ட் புடிச்சு கொடுக்குறா, அதுக்கு தாம்மா நான் போறேன் அப்படின்னு மனோஜ் போய் சொல்றான். அப்படியாடா, சரி சரி போயிட்டு வா அப்படின்னு விஜயாவும் சொல்லிடுறாங்க. ரோஹிணியும் மனோஜும் கரெக்டா கிளம்பி போயிடுறாங்க. முத்து மறுபடி மறுபடி ட்ரை பண்ணி போன் போகவே இல்லை. முத்து அந்த நம்பர் எடுத்து தான் போன்ல போன் போட்டு போன் பண்றாரு. ரோஹிணி போன் எடுக்கிறாங்க. இவன் எதுக்கு கால் பண்றான் அப்படின்னு கோவத்தோட பேசுறாங்க ரோஹிணி. யாரு அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது, முத்து தான், உன் தம்பி தான் பேசுறான், அவன் எதுக்கு எனக்கு கால் பண்றான், எல்லாம் உங்க அம்மாவோட திட்டமா தான் இருக்கும், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போக கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க போன்ல இருந்து கூப்பிட்டா நம்ம எடுக்க மாட்டோம்னு முத்து போன்ல இருந்து கூப்பிடுறாங்க போல அப்படின்னு சொன்ன உடனே மனோஜ், குடு நான் பேசுறேன் அப்படின்னு. ஹலோ, என்னடா எதுக்குடா என்னை கூப்பிட்ட அப்படின்னு மனோஜ் கேக்குறான். முத்துக்கு, என்னடா நீ எடுக்கிற போன அப்படின்னு முத்து கேக்குறாரு. எதுக்குடா நீ ரோஹிணிக்கு கால் பண்ண அப்படின்னு மனோஜ் திரும்ப கேக்குறாரு. என்ன இது பார்லர் அம்மாவோட நம்பரா அப்படின்னு முத்துவும் கேக்குறாரு. என்னடா ரோஹிணி நம்பருக்கு கால் பண்ணிட்டு இது ரோஹிணி நம்பரான்னு கேக்குற, என்னடா விளையாடுறியா அப்படின்னு கேட்டோன்னே, சரி சரி போனை வை, நான் தெரியாம போட்டேன் அப்படின்னு முத்து போனை கட் பண்ணிடுறாரு. முத்து யோசிக்கிறாரு, முதல் தடவை போன் பேசும்போதும் நான் மனோஜ் கூட இருக்கேன், மனோஜோட ஷோரூம்ல இருக்கேன்னு சொன்னாங்க. கல்யாணின்ற பேர் போட்ட அந்த நம்பர்ல இருந்து தான் நான் போன் பண்ணினேன். திரும்பவும் ட்ரை பண்ணுவோம். இப்ப பண்ணினப்ப பார்லர் அம்மா நம்பருக்கு போயிருக்கு, மனோஜ் பேசுறான். என்ன இது குழப்பமா இருக்கே, கிறிஷ் பாட்டிக்கும் பார்லர் அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப கல்யாணிங்கிறது யாரு அப்படின்னு முத்து யோசிக்கிறாரு. மறுபடியும் ரோஹிணி நம்பருக்கு டயல் பண்றாரு. இந்த தடவை ரொம்ப கவனமா பார்த்து ஒரு ஒரு நம்பரா அடிக்கணும் அப்படின்னு கல்யாணிங்கிற பேர்ல இருக்க நம்பரை தெளிவா அடிச்சு மறுபடியும் ரிங்கு போகுது. ரோஹிணி எடுக்கிறாங்க. என்ன முத்து, எதுக்கு திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. பார்லருமா, இது உன் நம்பரா? என்ன முத்து, ஏன் என் நம்பர் உங்ககிட்ட இல்லையா? உங்க நம்பர் என்கிட்ட இருக்குல்ல? இல்ல பார்லரம்மா, நான் வந்து முத்து சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நானே ஆன்ட்டிட்ட பர்மிஷன் கேட்டு வெளியில வந்திருக்கோம் நானும் மனோஜும், இப்ப எதுக்கு கால் பண்றீங்க அப்படின்னு ரோஹிணி ரொம்ப கோவமா கேக்குறாங்க. அப்படின்னா இது உன் நம்பர் தான் அப்படித்தானே பார்லருமா? முத்து கடுப்பேத்தாதீங்க அப்படின்ட்டு ரோஹிணி காலை கட் பண்ணிடுறாங்க. முத்துக்கு தெளிவா புரிஞ்சிருது, அடடா அப்படின்னா கல்யாணிங்கிறது பார்லர் அம்மாவோட நம்பர் தானா? முத்து ஹாஸ்பிட்டல்ல கிறிஷ தனியா விட்டா யாரும் பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கிறிஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு மீனாவும் முத்துவும் போய் போய் பார்த்துட்டு வராங்க. முத்து மீனா கிட்ட சொல்றாரு, மீனா எனக்கு ஒரு டவுட் இருக்கு, உன் போனை எடுத்துட்டு வாயேன், இந்த நம்பரை பாரு, பேர் என்ன போட்டிருக்கு? கல்யாணின்னு போட்டிருக்கா? இது கிறிஷோட பாட்டியோட போனு, அதுல இருந்து கல்யாணின்னு போட்ட கிறிஷோட அம்மாவுக்கு போன் பண்றோம், சரியா? இந்த நம்பர் சொல்றேன், நீ டயல் பண்ண அப்படின்னு சொன்ன உடனே மீனா டயல் பண்றாங்க. எங்க இது ரோஹிணியோட நம்பருங்க. என்ன மீனா சொல்ற? ஆமாங்க இது ரோஹிணியோட நம்பர் தான். அப்புறம் ஏன் ரோஹிணின்னு இல்லாம கல்யாணின்னு இருக்கு? கிறிஷோட பாட்டிக்கும் ரோஹிணிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஒருவேளை நம்ம வீட்டுக்கு வந்தப்ப அவங்க நம்பர் எதுவும் வாங்கியிருக்கலாம். சரி அப்படின்னா ரோஹிணின்னு சேவ் பண்ணிருக்க வேண்டியதானே, ஏன் கல்யாணின்னு இருக்கு? இப்ப என்ன சொல்ல வரீங்க? இல்ல மீனா, எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு, ரோஹிணிக்கும் கிறிஷோட பாட்டிக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு. ச்சே அப்படிலாம் இருக்காதுங்க, அம்மா உயிரோட இருக்கும்போது ரோஹிணி எதுக்கு அம்மா செத்து போயிட்டாங்கன்னு பொய் சொல்லணும்? பார்லர் அம்மா சொல்லாத பொய்யா? அது லைஃபுக்காக அது எதை வேணா செய்யும், எத்தனை கிரிமினல் வேலை செஞ்சிருக்கு, எவ்வளவு பெரிய பொய்யெல்லாம் சொல்லியிருக்கு, இத சொல்லாதா? அப்படின்னா பார்லர் அம்மா கிட்ட பெரிய ரகசியம் இருக்குதுல்ல, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து யோசிக்கிறாரு. ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த அம்மாவுக்கு நாங்க தெரிஞ்சவங்க தான், இந்த அம்மாவோட பொண்ணு இங்கதான் இருக்காங்க, அவங்கள எப்படியாவது வர வைக்கணுமே அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து சொல்றாங்க.
கல்யாணிங்கிற நம்பரை கொடுத்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்ன ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணி கல்யாணிங்கிறவங்கள வர வைக்கிறாங்க. வர்றது பார்த்தா ரோஹிணி. ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு ரோஹிணி வெளியில வரும்போது முத்து வராரு. ஐயோ இவன் வேற வரானே அப்படின்னு ரோஹிணி பதறாங்க. என்ன பார்லருமா நீ இந்த பக்கம் அப்படின்னு முத்து ரொம்ப கேஷுவலா மனசுக்குள்ள இருக்கிறத வெளியில காமிக்காம கேக்குறாரு. இல்ல முத்து, தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்கள பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா கிளம்பிடுறாங்க. முத்து நேரா கிறிஷோட பாட்டிய போய் பார்க்க போறாங்க. அங்க இருக்க நர்ஸ் சொல்றாங்க, இப்பதான் இவங்க பொண்ணு வந்து பாத்துட்டு போனாங்க அப்படின்னு. முத்து கேக்குறாரு, அவங்க பேர் என்ன? சார் அவங்கள எனக்கு நல்லாவே தெரியும் சார், என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு அவங்க தான் சார் பிரைடல் மேக்கப்க்கு வந்தாங்க. அப்பனா அவங்க பியூட்டிஷியனா? அப்பனா இந்த பொண்ணான்னு பாருங்க அப்படின்னு முத்து தான் போன்ல இருக்க குரூப் போட்டோல இருந்து ரோஹிணியை எடுத்து காமிக்கிறாரு. ஆமாங்க இவங்க தான் இப்ப வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸ் சொல்றாங்க. முத்துக்கு தெளிவா புரிஞ்சிருது, பார்லர் அம்மா எல்லார் தலையிலையும் மிளகா அரைச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு. முத்து கிருஷ கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. விஜயா உடனே வழக்கம் போல, எதுக்கு இவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்க வர்றீங்க அப்படின்னு திட்டுறாங்க. முத்து சொல்றாரு, பரவாயில்ல பரவாயில்ல, இந்த பையன் இப்ப இங்கதான் இருப்பான், இந்த பையனுக்கும் இந்த வீட்டுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு நான் முந்தைய சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி முத்து அப்படியே ரோஹிணி பக்கம் திரும்பி பாக்குறாரு. ரோஹிணி அப்படியே முழிக்கிறாங்க. என்ன பார்லருமா உனக்கும் சம்பந்தம் இருக்குல்ல அப்படின்னு கேட்டோன்னே, என்ன முத்து சொல்றீங்க? இல்ல இந்த பையனுக்கும் இந்த வீட்டுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நான் சொன்னது உண்மைதானே அப்படின்னு முத்து கேக்குறாரு. அதுக்கு ரோஹிணி பதிலே சொல்லல. நான் பார்லரம்மா பதிலே வரமாட்டேங்குது. பார்லரம்மா அம்மா மட்டும் உயிரோட இருந்திருந்தா பார்லரம்மா இப்படி விட்டுருக்குமா? பாவம் இந்த பையனோட பாட்டி ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, பார்க்க கூட நாதி இல்ல, ஒருத்தர் கூட இல்ல. நான் தான் போய் சேர்த்தேன், இப்பதான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன், இந்த அம்மாவோட பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே விஜயா கேக்குறாங்க, எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு. ரோஹிணி உடனே, என்ன முத்து நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் செய்றீங்க? அவங்க எப்படி போனா உங்களுக்கு என்ன, அவங்க பொண்ணு வந்தாங்களா வரலையான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கோவப்பட்டு பேசுறாங்க. முத்து உடனே, நான் பார்லருமா நான் சாதாரண விஷயம் சொல்றேன், அதுக்கு இவ்வளவு கோவப்படுற? மீனா இருந்தா சும்மா இருக்கு, ஸ்ருதி இருந்தா சும்மா இருக்கு, ஏன் நீ மட்டும் கோவப்படுற? அப்ப உனக்கும் அந்த அம்மாக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு முத்து கேக்குறாரு. ரோஹிணி உடனே, இல்ல யாரா இருந்தாலும் உங்களுக்கு என்ன, நீங்க எதுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடுறீங்க? நான் ஒன்னும் உன் விஷயத்துல தலையிடலைல, இந்த பையனோட பாட்டி விஷயத்துல தானே தலையிட்டேன். இப்ப அதுல என்ன தப்பு இருக்கு, நீ எதுக்கு கோவப்படுற? என்னமோ உங்க அம்மாவே ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாதிரியும் இந்த பையன் என்னமோ உன் பையன் மாதிரியும் கோவப்படுற அப்படின்னு முத்து கேக்குறாரு. ரோஹிணி அப்படியே வாயை மூடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை கேக்குறாரு, எதுக்குடா இதெல்லாம் பேசுற? எப்பா நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்ப்பா, பார்லர் அம்மாவோட சொந்தம் தான்ப்பா இவங்கெல்லாம் அப்படின்னு முத்து உண்மையை உடைக்கிறாரு. விஜயா ஆத்திரப்படுறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.